இன்றைய ஜீவ மன்னா. கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையினின்று விலக்கி காத்துக்கொள்வார். இரண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். Today's Living Manna. But the Lord is faithful, who will establish you and guard you from the evil one. Second Thessalonians chapter three verse three. God bless you.
தீங்கை காணாதிருப்பாய், தீங்கை காணாதிருப்பாய், தீங்கை காணாதிருப்பாய், தீங்கை காணாதிருப்பாய். என் மகனே, என் மகளே, இனி தீங்கை காணாதிருப்பாய், இனி தீங்கை காணாதிருப்பாய். என் மகனே, என் மகளே, இனி தீங்கை காணாதிருப்பாய், இனி தீங்கை காணாதிருப்பாய். அல்லேலூயா, அல்லேலூயா என்றே பாடிடு, இயேசு என்ற நாமத்தை துதித்து பாடிடு. அல்லேலூயா, அல்லேலூயா என்றே பாடிடு, இயேசு என்ற நாமத்தை துதித்து பாடிடு. உன் தீமைகள் நன்மையாய் மாறிடும், உன் தீமைகள் நன்மையாய் மாறிடும். தீங்கை காணாதிருப்பாய், தீங்கை காணாதிருப்பாய்.